10ஆம் வகுப்பின் இரண்டாவது இயலான எண்களும் தொடர் வரிசைகளும் இயலில் பயிற்சி எண் 2.5இல் ஏழாவது கேள்வியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேள்வி என்னென்னா, ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும் 15வது உறுப்பின் 15 மடங்கும் சமம் எனில் 24வது உறுப்பின் 6 மடங்கானது 0 என நிறுவுக. கூட்டுத்தொடரின் என்னாவது பொது உறுப்பு, அதாவது Tn equal to a plus n minus 1 into d. அதாவது என்னுக்கு பதிலாக 1 போட்டோம்னா டி ஒன்றுன்றது ஏ மட்டும், டி ரெண்டுன்னா ஏ கூட்டல் ஒரு டி, அப்போ டி மூணுன்னா ஏ கூட்டல் 2 டி. இதே மாதிரி போனோம்னா ஒன்பதாவது உறுப்பான டி ஒன்பதுன்றது ஏ கூட்டல் 8 டி, அப்போ டி 15வது உறுப்பு ஏ கூட்டல் 14 டி. கேள்வியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும், அதனால் ஒன்பதாவது உறுப்பான ஏ கூட்டல் 8 டியோட 9 பெருக்கிறோம். 15வது உறுப்பின் 15 மடங்கும், அதாவது ஏ கூட்டல் 14 டியோட 15 பெருக்கிறோம். இது ரெண்டும் சமம்னு கொடுத்துருக்கனால சமம்னு எடுத்துக்கிறோம். ஒன்பதை ரெண்டு உறுப்புக்கும் பெருக்கிறோம். 9 இன்ட்டு ஏ 9 ஏ ஆகிடுது. 9 இன்ட்டு 8 டி 72 டி ஆகிடுது. சமக்குறிக்கு அந்த பக்கம் இருக்கிற 15 ரெண்டு உறுப்புக்கும் பெருக்கிறோம். 15 இன்ட்டு ஏ 15 ஏ, 15 இன்ட்டு 14 டி 210 டி ஆகுது. இந்த நான்கு உறுப்புகளையும் ஒரே பகுதிக்கு எடுத்துகிட்டு போகிறோம். அதாவது 15 ஏ கூட்டல் 210 டி இருக்கிற பக்கம் 9 ஏவையும் 72 டியும் எடுத்துகிட்டு போகிறோம். கூட்டல் 9 ஏ கழித்தல் 9 ஏவாவும் கூட்டல் 72 டி கழித்தல் 72 டி ஆகிடுது. அப்போ மற்றொரு பக்கம் எல்லா உறுப்பும் ஒரு பக்கம் போயிட்டனால மற்றொரு பக்கம் 0 ஆகிடுது. ஏ ஏ பக்கத்து பக்கத்தில் எழுதிக்கிறோம், டி டி பக்கத்து பக்கத்தில் எழுதியிருக்கோம். அதாவது ஒத்த உறுப்புகளை அதன் அருகில் எழுதிக்கிறோம். 15 ஏலேருந்து 9 ஏவை கழிக்கிறோம், 6 ஏ. 210 டியிலேருந்து 72 டியை கழிக்கிறோம், அதாவது 138 டி ஈக்குவல் டு 0. இப்போ நம்ம முன்ன என்ன கிடச்சிருக்குது? 6 ஏ கூட்டல் 138 டி ஈக்குவல் டு 0. 6 ஏ கூட்டல் 138 டி ஈக்குவல் டு 0 என்பதில் 6 138 ரெண்டுமே ஆறின் மடங்காக இருக்கனால ஆறுன்ற எண்ணை பொதுவாக வெளியெடுக்கிறோம். பொதுவாக வெளியெடுக்கிறோம்னா வகுக்கிறோன்னு அர்த்தம். அப்போ ஆறு ஏலேருந்து ஆறை வெளியெடுத்துட்டோம்னா ஏ மட்டும், அதாவது ஒரு ஏ மட்டும் இருக்கும். 138 டியிலேருந்து ஆறை வெளியெடுக்கிறோம். அப்போ 138 ஆறால் வகுத்தோம்னா 23 டி. அப்போ 6 இன்ட்டு ஏ கூட்டல் 23 டி ஈக்குவல் டு 0. கூட்டுத்தொடரை பொறுத்த வரைக்கும் முதல் உறுப்புன்றது ஏ மட்டும். அப்போ ரெண்டாவது உறுப்புன்னா ஏ கூட ஒரு டி கூடியிருக்கும். அப்போ நான்காவது உறுப்புனா ஏ கூட 3 டி. அப்போ ஒன்பதாவது உறுப்புனா என்ன எடுத்தோம்? ஏ கூட்டல் 8 டி. 15வது உறுப்பு ஏ கூட்டல் 14 டி. அப்போ நமக்கு என்ன கிடச்சிருக்கு? ஏ கூட்டல் 23 டி கிடச்சிருக்கு. அப்போ ஏ கூட்டல் 23 டி என்னென்னு எடுத்துக்கலாம்? 24வது உறுப்புன்னு எடுத்துக்கலாம். கணக்கு எங்கேருந்து ஆரம்பித்தோம்? ஒன்பதாவது உறுப்பின் 9 மடங்கும் 15வது உறுப்பின் 15 மடங்கும் அப்படின்னு ஆரம்பித்தோம். நமக்கு என்ன கிடைச்சிது? 6 இன்ட்டு ஏ கூட்டல் 23 டின்னு கிடைச்சிது. இப்போ தான் பார்த்தோம் ஏ கூட்டல் 23 டின்றது 24வது உறுப்பு. அப்போ 6 பெருக்கல் 24வது உறுப்பு ஈக்குவல் டு 0.